ஓம் நமச்சிவாய. நாம் கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது பரங்கிப்பேட்டை என்ற ஊரில் அமைந்திருக்கும் ஆதி மூலேஸ்வரர் திருக்கோயில் பற்றித்தான். இந்த ஆலயம் சிதம்பரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கின்றது. பரங்கிப்பேட்டையில் சேவா மந்திர் பஸ் ஸ்டாப் அருகில் இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவரின் பெயர் ஆதி மூலேஸ்வரர், உற்சவர் சோமஸ்கந்தர், தாயார் அமிர்தவல்லி, தலவிருட்சம் வில்வம் மற்றும் வன்னி, தீர்த்தம் வருண தீர்த்தம். சிவன் கோயில்களில் பைரவருக்கு அர்த்தஜாம பூஜை செய்து நடை அடைப்பது வழக்கம். இங்கு பைரவருக்கும் சித்திரகுப்தருக்கும் பூஜை செய்து நடை அடைக்கப்படுகின்றது. அர்த்தஜாமத்தில் சித்திரகுப்தரே சிவனுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். காஞ்சி மகாபெரிவாரின் தந்தையார் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் ஆசிரியராக பணியாற்றிய ஊர் இது. இமயமலை மகா அவதார புருஷர் பாபாஜி பிறந்த ஸ்தலமும் இதுவே. இவருக்கு இங்கு கோவில் இருக்கின்றது. பாபாஜியின் தந்தை சுவாமிநாத ஐயர் இதே ஊரில் இருக்கின்ற முத்துக்குமார சுவாமி, அதாவது முருகன் கோவிலில் அர்ச்சராக அர்ச்சகராக பணியாற்றினார். இந்த ஆலயத்தின் விசேஷ பிரார்த்தனை என்ன? மரண பயம் நீங்கவும், ஆயுள் விருத்தி பெறவும், நோய் தீரவும் இங்கு மிருத்யுஞ்ச ஹோமம் செய்து வழிபடலாம். ஞானம் மோட்சம் கிடைக்க இங்கிருக்கின்ற சித்திரகுப்தரை வணங்கலாம். நேர்த்திக்கடனாக சிவனுக்கும் அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்கின்றார்கள். இந்த தலத்தின் பெருமையை பார்ப்போம். சித்திரகுப்தர் சிவனருள் பெற்று யமதர்மனின் கணக்கராக பணிபெற்ற ஸ்தலம் இது. இவரது பன்னிரெண்டாம் வயதில் உயிர் பிரியும் விதி இருந்தது. அவரது தந்தை வசுதத்தன் வருந்தினார். அவரை தேற்றிய சித்திரகுப்தன் இந்த ஸ்தலத்து சிவனை வழிபட்டார். யமன் அவரை பிடிக்க வந்தபோது சிவன் அம்பிகையை அனுப்பி யமனை தடுத்தார். அவள் யமனிடம், சித்திரகுப்தன் சிவபக்தன், அவனை விட்டுவிடு என கட்டளையிட்டாள். யமனும் சித்திரகுப்தனை தண்டிக்காமல் விட்டதுடன் சிவனது கட்டளைப்படி தனது உதவியாளராகவும் ஏற்றுக்கொண்டார். சித்திரகுப்தர் என்றும் என்றும் பன்னிரண்டு வயதுடையவராக இருக்கும்படியான அருளை பெற்றார். அம்பாள் சன்னதிக்கு எதிரே சித்திரகுப்தர் சன்னதி இருக்கின்றது.
இது ஒரு ஆயுள் விருத்தி ஸ்தலம். சிவன் கோயில்களில் பைரவருக்கு அர்த்தஜாம பூஜை செய்து நடை அடைப்பது வழக்கம். இங்கு பைரவருக்கும் சித்திரகுப்தருக்கும் பூஜை செய்து நடை அடைக்கப்படுகின்றது. அர்த்தஜாமத்தில் சித்திரகுப்தரே சிவனுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தருக்கு விசேஷ அபிஷேகத்துடன் பூஜை நடக்கின்றது. ஆயுள் விருத்தி பெற இவருக்கு தயிர் சாதம் படைத்து வணங்குகின்றார்கள். மரண பயம் நீங்கவும் ஆயுள் விருத்தி பெறவும் நோய் தீரவும் இங்கு மிருத்யுஞ்ச ஹோமம் செய்து வழிபடலாம். அறுபது எண்பதாம் திருமணங்களும் செய்து கொள்கின்றார்கள் இந்த ஆலயத்தில். ஞானம் மோட்சம் தரும் கேது பகவானுக்கு அதிதேவதை சித்திரகுப்தர். எனவே இவை இரண்டும் கிடைக்க சித்திரகுப்தரை வணங்கலாம். மாசி மகத்தன்று சுவாமி வங்காள விரிகுடா கடலுக்கு சென்று வருணனுக்கு விமோச்சனம் கொடுக்கும் வைபவம் நடக்கின்றது. வருணன் மழைக்குரிய தெய்வம் என்பதால் சிவனுக்கு தீபாராதனை செய்தபின் ஆகாயத்தை நோக்கி தீபாராதனை காட்டுவார்கள். தை அமாவாசை ஐப்பசி கடைமுழுக்கு நாட்களிலும் தீர்த்தவாரி இருக்கின்றது. அடுத்ததாக சூரிய பூஜை மிகவும் விசேஷம் இந்த ஆலயத்தில். சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு வடகிழக்கு திசையில் அமைந்த கோவில் இது. வேண்டுவோருக்கு அமுதம் போல அருளை வாரி வழங்குவதால் இந்த ஸ்தல அம்பிகைக்கு அமிர்தவல்லி என்று பெயர். அம்பிகை சிலையின் கீழ் ஸ்ரீசக்கரம் இருக்கின்றது. சித்திரை மாதத்தில் முதல் ஏழு நாட்கள் சிவன் அம்பிகை மீது சூரிய ஒளி ஒளி விழுகின்றது. இந்த நாட்களில் இங்கிருக்கின்ற சூரியனுக்கு முதல் பூஜை நடக்கின்றது. அடுத்ததாக வருணன் அருள் பெற்ற ஸ்தலம் என்பதால் குறைவின்றி மழை பெய்யவும் அதிக மழை பொழிவால் சேதம் உண்டாகாமல் இருக்கவும் இங்கு வேண்டிக் கொள்கின்றார்கள்.
போதுனா மிரட்டினா நீ போயிடுவியா?
துர்க்கையை சுற்றி வந்து வழிபடும் வகையில் சன்னதி இருக்கின்றது. பிரகாரத்தில் ராமேஸ்வரம் ராமலிங்க சுவாமி, காசி விஸ்வநாத சன்னதிகள் இருக்கின்றன. நீலகண்டர், நீலாயதாட்சி, சக்தி விநாயகர், சுப்பிரமணியர், கடம்பன், பாதாளலிங்கம், கஜலட்சுமி, காலபைரவர், சூரியன் ஆகியோரும் இருக்கின்றார்கள். திருநள்ளாறு போல கோவில் முகப்பில் சனீஸ்வரர் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கின்றார். சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இவருக்கு எள் தீபமேற்றி வழிபடலாம். ஒரே கல்லில் செய்யப்பட்ட சுண்ணாம்பு களஞ்சியம் என்னும் பாத்திரம் இங்கு அவசியம் காண வேண்டிய விஷயமாகும். கோவிலுக்கு வெள்ளை அடிக்க இந்த பாத்திரத்தில் சுண்ணாம்பு கலக்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் வரலாறு என்ன? என்றும் பதினாறு வயது உடையவராக இருக்க மார்க்கண்டேயர் வரம் பெற்றது போல என்றும் பனிரெண்டு வயதுடையவராக இருக்க சித்திரகுப்தர் வரம் பெற்ற ஸ்தலம் இது.
பரங்கிப்பேட்டையில் ஆதி மூலேஸ்வரர் கோவில் இப்பேற்பட்ட சிறப்பை கொண்டிருக்கின்றது. காஷ்யப மகரிஷி ஒரு சமயம் சிவனை வேண்டி யாகம் நடத்திய போது வருணன் மழையை பொழிவித்தான். இதனால் அவரிடம் சாபம் பெற்று தன் சக்தியை இழந்தான். இழந்த சக்தி மீண்டும் கிடைக்க சிவனை வேண்டினான். வருணனுக்கு அருள் புரிந்த சிவன் அவரது வேண்டுகோளுக்கு வேண்டுகோளுக்காக இங்கு எழுந்தருளினார். இவருக்கு ஆதி மூலேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. இந்த ஆலயத்தில் வைகாசி விசாகம், திருக்கார்த்திகை, சிவராத்திரி, பங்குனி உத்திரம், மாசிமகம், தையமாவாசை, ஐப்பசி கடைமுழுக்கு நாட்களிலும் தீர்த்தவாரி இவைகளெல்லாம் மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.